Tamil சினிமாவுடைய இளம் நடிகர் சிவகார்த்திகேயன் அவர்கள். அப்படிப்பட்ட சிவகார்த்திகேயனுக்கு இப்போது மிகப்பெரிய ஒரு ஆபத்து ஏற்பட்டிருக்கு. அதாவது சிவகார்த்திகேயன் அவர்கள் தமிழ் சினிமாவுடைய இளம் நடிகராக இருக்கார். இவர் ஆரம்பத்தில் எப்படியாவது ஒரு நடிகராக மாறணும் அப்படிங்கிற மாதிரி போராடி இருக்காரு. ஆனால் இவருக்கு சரியான வாய்ப்புகள் கிடைக்கல. அந்த நேரத்தில் விஜய் டிவியில் கலக்கப்போவது யார் அப்படி நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு தனது காமெடியை ரொம்ப ரொம்ப அழகாக சிறப்பாக செயல்படுத்தியிருக்காரு. அதை பார்த்த விஜய் டிவி இவரை நிறைய வாய்ப்புகளை கொடுத்துருக்காங்க. சொல்லப்போனால் ஒரு காமெடியாக கலந்துக்கிட்ட சிவகார்த்திகேயனுக்கு விஜய் டிவியில் ஒரு ஆங்கர் வாய்ப்பு கிடச்சிருக்கு. அதன் பிறகு அது இது எது அப்படிங்கிற ஷோவை தொகுத்து வழங்கக்கூடிய வாய்ப்பு சிவகார்த்திகேயனுக்கு வந்திருக்கு. அந்த நிகழ்ச்சியை கிடைச்ச மிகப்பெரிய வாய்ப்பாக பயன்படுத்திட்ட சிவகார்த்திகேயன் அவர்கள் அதில் பயங்கரமாக தனது திறமைகளை வெளிப்படுத்தினார். அதன் காரணமாக அவருக்கு அதன் பிறகு தமிழ் சினிமாவில் நடிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. கிடைச்ச வாய்ப்புகளை அழகாக பயன்படுத்திக்கிட்டு தனது முழு திறமையும் வெளிப்படுத்தி தனது பக்கம் தனது ரசிகர்களை கவர்ந்தார், ஈர்த்தார். அதன் மூலிமா தமிழ் சினிமாவில் உள்ளே வந்த கொஞ்ச நாட்களே இப்போது மிக முக்கியமான ஒரு நடிகராக மாறியிருக்கார் சிவகார்த்திகேயன் அவர்கள். அவர் ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் நடித்த எல்லா படங்களுமே மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைஞ்சிருக்கு. இப்படி தமிழ் சினிமாவில் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு உள்ளே வந்து இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு நடிகராக உச்சம் பெற்றிருக்கார் சிவகார்த்திகேயன் அவர்கள். அவர் இப்போது அடுத்ததாக ஒரு மிக முக்கியமான ஒரு உண்மை கதையை மையமாக வச்சு நடிக்கக்கூடிய படத்தில் நடிச்சிட்ருக்காரு. இந்த படத்தை நடிகர் கமல்ஹாசன் அவர்கள் தயாரிக்கிறாங்க. இந்த படத்தில் அவர் நல்ல ஒரு முக்கியமான ரோல் பண்ணுறாரு. சொல்லப்போனால் இந்த படத்தில் அவர் இராணுவ வீரனாக நடிக்கிறாராம். இந்த இராணுவ வீரன் திரைப்படத்தில் ஏற்கனவே நடந்த ஒரு ரியல் ஸ்டோரியை தான் மையமாக வச்சு எடுத்திருக்காங்க. இந்த படத்தோட ஷூட்டிங் இப்போ போயிட்டுருக்கு. இந்த படத்தோடைய மிக முக்கியமான ஒரு சின்ன கதை ஒன்று வெளியாகிருக்கு. அதாவது இந்த படத்தில் சிவகார்த்திகேயன் நடிக்கிறாரு. இதில் அவர் ஒரு மிலிட்ரி தான். ஆனால் இந்த படத்துடைய உண்மையாகவே ஒரு நபருக்கு நடந்த அநியாயத்தை தட்டி கேட்கிற மாதிரியான படம். ஆனால் இந்த படத்தில் முஸ்லீம்களை தீவிரவாதிகளாக மையப்படுத்தியிருக்காங்க. இந்த படம் வெளியானுச்சு அப்படின்னா கண்டிப்பாக இதனால் மிகப்பெரிய பிரச்சனை உருவாகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில மிக முக்கியமான நபர்கள் இந்த படத்துக்கு எதிராக போர் கொடி தூக்கியிருக்காங்க. கண்டிப்பாக இது மாதிரியான படங்கள் வெளியில் வரக்கூடாது. எப்படி விஸ்வரூபம் திரைப்படத்தில் பாகிஸ்தானில் முஸ்லீம்கள் தீவிரவாதிகளாக காட்டப்பட்டாங்களோ அதே மாதிரி தான் இந்த படத்துலையும் முஸ்லீம்களை தீவிரவாதிகளாக சித்தரிக்கப்பட்டிருக்காங்க. இந்த படம் வெளியானுச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்தியர்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் கூடிய ஒற்றுமை பாதிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி மிக முக்கியமான நபர்கள் நிறைய இடங்களில் போராட்டங்களில் ஈடுபட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில நபர்கள் இப்போது சிவகார்த்திகேயன் வீடு புகுந்து சிவகார்த்திகேயனை தாக்க முயன்றிருக்காங்க. அவங்களுடைய வீட்டில் இருந்த கண்ணாடி அறைகள் எல்லாமே உடைக்கப்பட்டிருக்கு. அங்கே மிகப்பெரிய ஒரு பதட்டமே ஏற்பட்டிருக்காம். நல்ல வேளை சிவகார்த்திகேயன் அப்போதைக்கு வீட்டில் இல்லை, அவருடைய குடும்பத்தினர்கள் மட்டும் தான் வீட்டில் இருந்திருக்காங்க. அவங்களுக்கு எந்த ஒரு ஆபத்தும் இல்லாமல் காப்பாற்றப்பட்டிருக்காங்க. ஒருவேளை அந்த ஒரு சில மக்கள் வந்து அவர் வீட்டை சூறையாடும் போது சிவகார்த்திகேயன் மட்டும் வீட்டில் இருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக மிகப்பெரிய அளவு ஒரு ஆபத்து ஏற்பட்டிருக்க வாய்ப்பு இருந்திருக்குமாம். நல்ல வேளை அவர் இல்லாமல் போனதால் தப்பிச்சிட்டாரு. இப்போது அந்த படத்துடைய படப்பிடிப்புகளை அங்கங்கே நிப்பாட்டி வச்சிருக்காங்க. இந்த படப்பிடிப்புகள் முழுவதும் கம்ப்ளீட் செய்யப்பட்டு இந்த படம் வெளியானுச்சு அப்படின்னா கண்டிப்பாக சிவகார்த்திகேயன் உயிருக்கு ஆபத்து ஏற்பட வாய்ப்புகள் இருக்குதா இப்போ மிக முக்கியமான தகவல்கள் இணையத்தில் வெளியாகி அனைவருமே அதிர்ச்சி அடைய வைத்திருக்கு.